திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. மழை வருவதற்காக ஓத வேண்டிய பதிகம். பாடல் எட்டு. அஞ்சாதே கையிலாய மலை எடுத்த அரக்கர்கோன் தலைகள் பத்தும் மஞ்சாடு தோள் நெறிய அடர்த்தவனுக்கருள் புரிந்த மைந்தர் கோயில் இஞ்சாயல் இளந்தெங்கின் பழம் வீழ இளமேதி இரிந்தங்கோடி செஞ்சாலி கதிர் உழக்கி செழுங்கமல வயல் படியும் திருவையாறே. பாடலின் பொருள்: அஞ்சாமல் கைலை மலையை எடுத்த அரக்கர் தலைவனாகிய ராவணனின் தலைகள் பத்தையும் வலிமை பொருந்திய அவன் தோள்களோடு நெறியுமாறு அடர்த்து பின் அவனுக்கு அருள் புரிந்த சிவபெருமான் எழுந்தருளியுள்ள கோயிலை உடையது திருவையாறாகும். இனிய தோற்றத்தையுடைய இளந்தென்னையில் காய்ந்த நெற்று விழ அதனை கண்டஞ்சிய எருமை இளங்கன்று அஞ்சி ஓடி செந்நெற் கதிர்களை காலால் மிதித்து செழுமையான தாமரைகள் கலையாக பூத்த வயல்களில் படியும் திருவையாறு ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.